Kanguva திரைப்படத்துக்கு அப்புறமா சூர்யா அவர்களோட மார்க்கெட் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. முக்கியமாக வந்து கங்குவா திரைப்படத்துக்கு அப்புறமா வந்து ஒரு பெரிய தொகையை வந்து சூர்யாவை நம்பி போடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து உருவாகி இருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து ஒரு நடிகர், தமிழ் நடிகர் வந்து பெரிய அளவில் பேன் இண்டியா நடிகராக வந்து மாறணும்னா ஹிந்தியில் வந்து நல்ல வசூல் வந்து கொடுக்கணும். அந்த ஒரு மாதிரி தான் அந்த ஒரு விஷயத்தில் வந்து கங்குவா திரைப்படம் பயங்கரமான சாதனை வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்பு தளபதியோட கோட், அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படங்கள்லாம் பண்ணாத சாதனையை வந்து இப்போ அந்த கங்குவா திரைப்படம் பண்ணியிருப்பது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு வசூலை வந்து ஹிந்தியில் வந்து கங்குவா திரைப்படம் கொடுக்க போகிறது. அதாவது கங்குவா திரைப்படம் வந்து ஹிந்தியில் வந்து ஃபர்ஸ்டே வந்து கொஞ்சம் கம்மியான டிக்கெட் சோல்டு வந்து இருந்தாலுமே அடுத்தடுத்த நாட்கள் வந்து டிக்கெட் சோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதுக்கு முன்பு வந்து கோட் திரைப்படம் வந்து ஹிந்தியில் மட்டுமே வந்து மொத்தமாகவே வந்து மொத்தம் 16 கோடி வந்து வசூல் செய்திருந்தது. ரிலீஸ் ஆகி 11 நாட்கள் வந்து 16 கோடி ரூபாய் வந்து வசூல் வந்து செய்திருந்தது. ஆனால் கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆகி 4 நாட்கள் வந்து 11.6 கோடி ரூபாய் வந்து வசூல் செய்திருக்கு. இது ஒரு ஹியூஜ் நம்பராக தான் வந்து பார்க்கப்படுகிறது. இன்னும் வந்து 6 கோடி வசூல் செய்து விட்டால் கோ திரைப்படத்தோட வசூல் வந்து பின்னுக்கு தள்ளிடும். ஸோ வந்து இன்னும் வந்து இந்த வார இறுதிக்குள் வந்து 6 கோடி வசூல் செய்து கண்டிப்பாக வந்து ஹிந்தியில் மட்டுமே 20 கோடிக்கு மேலே வந்து கங்குவா திரைப்படம் வசூல் வந்து இந்த வார இறுதிக்குள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு விஷயம் வந்து நடந்ததால் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு நடிகரும் செய்ய முடியாத சாதனை வந்து சூர்யா அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக வந்து படக்குழு வந்து